வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாட்டில் உள்ள இஸ்லாமியர்கள் இதுவரை இல்லாத அளவுக்கு சமீப காலமாக தங்களது ஆளுமையை அதிகப்படுத்தும் முயற்சிகளை எடுக்கத் தொடங்கியுள்ளார்கள். ஒரு பக்கம் முஸ்லிம்களின் ஜனத்தொகையை அதிகப்படுத்த வேண்டும் என்ற முயற்சிகள் நடைபெற்று வரும் நிலையில் தங்களது வழிபாட்டு தலங்களை இன்னும் விரிவுபடுத்த வேண்டும், இந்து கோயில்களுக்கு இணையாக நாங்களும் தமிழ்நாட்டில் பெரிய அளவுக்கு தங்களை வளர்த்து கொள்ள வேண்டும் என்று தீவிரம் காட்ட தொடங்கிவிட்டார்கள். அதிலும் தற்போது தமிழகத்தில் இஸ்லாமியர்களின் முழு ஆதரவு பெற்ற திமுகவின் ஆட்சி நடப்பதால் இதுதான் தங்களுக்கு சரியான சந்தர்ப்பம் என்று நினைத்து திருப்பரங்குன்ற மலையில் உள்ள சிக்கந்தர் தர்காவில் புதிய சமபந்தி விருந்து நிகழ்ச்சி நடத்த இஸ்லாமியர்கள் திட்டமிட்டார்கள். அதற்காக கடந்த டிசம்பர் மாதத்தில் மிகப்பெரிய போஸ்டர்கள் அடித்து ஒட்டப்பட்டிருந்தது. அந்த போஸ்டரில் திருப்பரங்குன்றம் மலையை சிக்கந்தர் மலை என்று குறிப்பிட்டிருந்தார்கள். சிக்கந்தர் மலையில் உள்ள சிக்கந்தர் பாஷா தர்காவில் ஜனவரி 18ஆம் தேதி நூற்றுக்கணக்கான ஆடு கோழி பலியிடப்பட்டு இஸ்லாமியர்களுக்கு சமபந்தி விருந்து வழங்கப்படும். இதற்காக தமிழகம் முழுக்க உள்ள இஸ்லாமியர்கள் சிக்கந்தர் மலைக்கு வருமாறு அழைக்கிறோம் என்று மிகப்பெரிய போஸ்டர்களும் விளம்பரங்களும் வெளியிடப்பட்டிருந்தது. இதுதான் திருப்பரங்குன்றம் முருக பக்தர்களை கடுமையான கொந்தளிப்புக்கு ஆளாக்கியது. முருகனின் புனிதத்தை கெடுக்கும் வகையில் திருப்பரங்குன்றம் மலையில் ஆடு கோழிகளை பலியிட முஸ்லிம்கள் திட்டமிட்டதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. இந்து முன்னணியும் தமிழக பாஜகவும் இதை எதிர்த்து எச்சரிக்கை செய்தி வெளியிட்டவர்கள் போராட்டத்தை அறிவித்தார்கள். அதோடு இந்த விவகாரம் மதுரை உயர் நீதிமன்றத்திற்கும் கொண்டு செல்லப்பட்டது. மதுரை மாவட்ட இந்து முன்னணி தலைவர் சோலைக்கண்ணன் என்பவர் இதுகுறித்து இஸ்லாமியர்களுக்கு உடனடியாக தடை போடுமாறு ஒரு மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு குறித்த விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வந்த நிலையில் தற்போது மதுரை உயர்நீதிமன்றம் இந்த மனு சம்பந்தமாக சிக்கந்தர் பாஷா அறங்காவலரை அழைத்து ஒரு தடை உத்தரவு போட்டிருப்பதாக பரபரப்பு தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அதாவது இந்து முன்னணி தாக்கல் செய்த அந்த மனு குறித்து விசாரணை நடைபெற்று வந்தபோது நீதிமன்றத்தில் சிக்கந்தர் பாஷா தர்காவின் அறங்காவலரை ஆஜராக சொன்ன மதுரை நீதிமன்றம், ஒவ்வொரு மதத்திலும் ஒவ்வொரு மாதிரியான வழிபாட்டு முறைகள் பின்பற்றப்பட்டு வருகிறது. அதோடு திருப்பரங்குன்றம் என்பது முருகனின் அறுபடை வீடுகளில் முதல் வீடாக மக்களால் போற்றப்பட்டு வருகிறது. அதோடு அந்த மலையில் அசைவ உணவுகள் எதுவும் கொண்டு செல்லப்படுவதில்லை. முருகன் சைவ கடவுளாக இருப்பதால் இந்துக்கள் அது போன்ற நடைமுறையை பின்பற்றி வருகிறார்கள். இதே திருப்பரங்குன்றம் மலையில் காசி விஸ்வநாதர் கோயிலும் உள்ளது. இந்த இரண்டு கோவில்களிலுமே சைவ வழிபாட்டு முறைகள் பின்பற்றப்பட்டு வருகிறது. அதனால் இப்படிப்பட்ட மலையில் திடீரென்று ஆடு கோழிகளை பலியிட்டு வழிபாடு செய்தால் திருப்பரங்குன்றம் மலையின் புனிதம் கெட்டுப்போகும் என்று இந்துக்கள் கருதுகிறார்கள். அதனால் திடீரென்று நீங்கள் உங்களது வழிபாட்டு முறைகளை மாற்ற வேண்டாம். இத்தனை காலம் எப்படிப்பட்ட வழிபாட்டு முறைகளை பின்பற்றி வந்தீர்களோ அதே வழிபாட்டை தொடரவும். குறிப்பாக இந்த விவகாரத்தில் இந்துக்கள் கடுமையான எதிர்ப்புகளை தெரிவித்து வருவதால் இதை நீங்கள் செயல்படுத்தினால் பெரிய அளவில் திருப்பரங்குன்றத்தில் மதக்கலவரம் வெடிப்பதற்கு வாய்ப்புள்ளது.
அதோடு திருப்பரங்குன்றம் மலை என்பது முருகனின் அறுபடை வீடுகளில் முதல் வீடாக கடைபிடிக்கப்பட்டு வருவதால் அதன் புனிதம் கெட்டுவிடும் என்று இந்துக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். அதனால் நீங்கள் உங்களது வழிபாட்டு முறைகளை மாற்றாமல் எப்போதும் போல் சிக்கந்தர் தர்காவில் தொழுகை மட்டுமே நடத்துமாறு மதுரை நீதிமன்றம் அந்த கோவிலின் அறங்காவலரிடம் தெரிவித்திருக்கிறது. இதனால் முருக பக்தர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளார்கள். குறிப்பாக இந்த திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்தில் தமிழக பாஜக தலைவர் annamalai, h.raja உள்ளிட்டோர் கடுமையான கண்டனங்களை பதிவு செய்தார்கள். குறிப்பாக பாஜக தலைவர் annamalai கூறும்போது திருப்பரங்குன்றம் மலையின் புனிதத்தை கெடுக்கக்கூடாது என்பதே முருக பக்தர்களின் கோரிக்கையாக இருக்கிறது. இந்த கருத்தினை பலரும் நவாஸ்கனி எம்பி இடத்தில் வலியுறுத்திய போதும் அவர் வம்படியாக அந்த மலை மீது ஏறி சென்று பிரியாணி சாப்பிட்டுவிட்டு திரும்பியிருக்கிறார். லோக்சபாவில் எம்பியாக இருக்கும் ஒரு நபரே மத நல்லிணத்திற்கு எதிராக செயல்படுகிறார் என்று கூறிய annamalai திமுக அமைச்சர்கள் சேகர்பாபு, ரகுபதி ஆகியோருக்கும் கடுமையான எச்சரிக்கை விடுத்தார். குறிப்பாக முருக பக்தர்களின் வழிபாட்டுக்கு எதிராக நீங்கள் செயல்பட்டால் உங்களால் அமைச்சராகவே இருக்க முடியாது. திருப்பரங்குன்றம் என்பது முருகனின் மலை. உங்களது அரசியல் ஆதாயத்திற்காக இதில் ஏதேனும் உள்ளடி அரசியல் செய்தால் நாளை காலையில் உங்களுடைய அமைச்சர் பதவி இருக்காது என்பதை மறந்து விடாதீர்கள். எங்களை பொறுத்தவரை இஸ்லாமியர்களை சகோதரர்களாகத்தான் நினைக்கிறோம். யாருடைய மனதையும் புண்படுத்தாத வகையில் அவரவர் வழிபாட்டு முறைகளை பின்பற்ற வேண்டும். அதே சமயம் இந்துக்கள் புனிதமாக கடைபிடித்து வரும் திருப்பரங்குன்றம் மலையில் அசைவத்தை தவிர்க்க வேண்டும். மற்ற மத வழிபாடுகளை நாமும் மதிக்க வேண்டும். திடீரென்று புதிய வழிபாட்டு முறைகளை கொண்டு வந்து முருக பக்தர்களின் மனதை புண்படுத்துவதை தவிர்க்க வேண்டும் என்று annamalai கோரிக்கை வைத்திருந்தார். இதன் காரணமாகவே இந்த திருப்பரங்குன்ற மலை விவகாரத்தில் மீண்டும் தாங்கள் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக செயல்பட்டால் ஒட்டுமொத்த இந்து மக்களும் திமுகவுக்கு எதிராக கொந்தளித்து விடுவார்கள் என்ற அச்சமும் திமுகவுக்கு ஏற்பட்டுவிட்டது. அதனால்தான் தற்போது இஸ்லாமியர்களை கட்டுப்படுத்தி மேலும் பிரச்சனையை ஏற்படுத்தாதீர்கள். தமிழ்நாடு முழுவதும் உள்ள முருக பக்தர்கள் பெரிய அளவில் ஆர்ப்பாட்டத்தில் குதித்து விடுவார்கள். இதனால் 2026 தேர்தல் திமுகவுக்கு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்திவிடும் என்று சொல்லி சத்தமில்லாமல் இஸ்லாமிய அமைப்புகளை கட்டுப்படுத்தி வைத்திருக்கிறது திமுக என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்த செய்தி, சீமானை கண்காணிக்கிறதா காவல்துறை? கைது செய்யப்படுவது எப்போது? நாம் தமிழர் கட்சியின் சீமான் கடந்த ஜனவரி முதல் வாரத்திலிருந்தே ஈவேரா என்ற தந்தை பெரியாருக்கு எதிரான கருத்துக்களை தொடர்ந்து வெளியிட்டு வருகிறார். அவர் வெளியிட்ட கருத்துக்களுக்கு திமுகவும் திராவிட கட்சியினரும் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். அதோடு பெரியாரை இப்படி இழிவாக பேசியும் mk.stalin அவரை கைது செய்யாதது ஏன் என்றும் திராவிட கட்சியினர் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். இந்த நேரத்தில் பிப்ரவரி 5ஆம் தேதி ஈரோடு கிழக்கு தொகுதியில் தேர்தல் நடைபெறும் நிலையில் பிப்ரவரி 7ஆம் தேதி சீமானை கைது செய்ய திட்டமிட்டிருப்பதாக கூறப்பட்டது. குறிப்பாக தேர்தல் நேரத்தில் சீமான் கைது செய்தால் அனுதாப ஓட்டுகள் அவருக்கு விழுந்துவிடும். அதனால்தான் தேர்தல் முடிந்த பிறகு அவரை கைது செய்வதற்கு mk.stalin திட்டமிட்டு இருப்பதாக கூறி வந்தார்கள்.
ஆனால் நேற்று தேர்தல் முடிந்த நிலையில் நாளை சீமான் அவர்கள் கைது செய்யப்படுவாரா என்ற கேள்விகள் எழுந்து வரும் நிலையில் காவல்துறை சீமானின் செயல்பாட்டை கண்காணித்து வருவதாக சிலர் கூறுகிறார்கள். ஆனால் இது குறித்து தன்னிடம் கேள்வி எழுப்பியவர்களிடத்தில் சீமான் கூறுகையில், என்னை பொறுத்தவரை தந்தை பெரியார் தனது புத்தகங்களில் எழுதி வைத்திருக்கிற கருத்துக்களையே நான் பதிவு செய்தேன். அவரை பற்றி நான் அவதூறாக எந்த இடத்திலும் பேசவில்லை. நான் பேசிய அனைத்து கருத்துகளுக்கும் ஆதாரம் உள்ளது. அதனால் தந்தை பெரியாரை நான் அவதூறாக பேசியதாக என்னை காவல்துறை கைது செய்ய வந்தால் ஆதாரத்தை எடுத்து காண்பிப்பேன் என்று கூறியிருக்கும் சீமான், கருணாநிதி என்னை கைது செய்து சிறையில் அடைத்தார். அதன் காரணமாகவே அதற்கு முன்பு வரை சினிமாக்காரனாக இருந்த நான் அரசியல்வாதியாக உருவெடுத்தேன். அதே போன்று இப்போது mk.stalin கைது செய்தால் அது என்னை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்லும். தமிழக அரசியலில் எனக்கு மேலும் சாதகமான சூழலை உருவாக்கும். அதனால் அவர்கள் என்னை எப்போது கைது செய்வார்கள் என்று நானும் எதிர்பார்த்து காத்திருக்கிறேன் என்று தெரிவித்திருக்கிறார் சீமான்.
நண்பர்களே, திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்தில் பாஜக தலைவர் annamalai மற்றும் h.raja கொடுத்த எச்சரிக்கை காரணமாக திமுக பின்வாங்கியிருப்பது, குறிப்பாக சிக்கந்தர் தர்காவின் அறங்காவலரை அழைத்து மதுரை உயர்நீதிமன்றம் புதிய வழிபாட்டு முறைக்கு தடை விதித்திருப்பது மற்றும் ஈவேரா என்ற தந்தை பெரியாரை தொடர்ந்து விமர்சனம் செய்து வரும் சீமானை ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் முடிந்துவிட்டதால் கைது செய்ய mk.stalin திட்டமிட்டிருப்பதாக வெளியாகி வரும் செய்திக்கு சீமான் கொடுத்த ரியாக்ஷன் குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.